அன்பர்களுக்கு வணக்கம். சிவனின் பெருமைதனை போற்றி சிவ தொண்டு புரிந்த அறுபத்து மூவரின் வாழ்க்கையை சிவ அருள் பெற நினைப்போரெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாகும். அவர்களின் அனுபவங்கள் நம்மை மெய் சிலிர்க்க வைக்கின்றன. நாயன்மார்களின் ஊர்வலத்திற்கு அறுபத்து மூவர் திருவீதி உலா என்று பெயர். இளையான்குடி மாறநாயனரை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராமநாதபுரம் பரமக்குடியிலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் மைல் தொலைவில் உள்ள ஊர் இளையான்குடி. வேளாளர் குலத்தில் பிறந்து விவசாயம் மேற்கொண்டு வந்தார். மிகுந்த செல்வந்தராய் இருந்தார் இளையான்குடி மாறன். இறைவன் மேலும் அவரது அடியார்கள் பாலும் அளவில்லாத அன்பு கொண்டவர். அன்னம் பாலிப்பு செய்வதை தன் பெருந்தொண்டாக கருதினார். ஆண்டவன் வழிபாடு ஆராதனை என்பர், அடியவர் வழிபாடு சமாதாரணை என்பர். வீட்டை விட்டு வெளியில் வந்த பாதையில் நடப்பவர் யாராயினும் அடியவராக கருதி வழிபட்டு அமுது படைப்பார். அருஞ்சுவை உணவு தயாரித்து அடியார் விரும்பும் உணவை பரிமாறி மகிழ்ந்து மகேஸ்வர வழிபாடு செய்து வந்தார். பெருமான் தம் அடியவர்களுக்கு செல்வம் போய் தான் உண்ணாது வாழ்ந்தாலும் தங்கள் கொள்கையை விடாமல் அடியவர்களுக்கு அமுது படைப்பார்கள் என்பதை உலகுக்கு மாறநாயனார் மூலம் எடுத்துரைக்க விரும்பினார். மாறன் வறுமையுற்றார். செல்வ வளம் சுருங்கியது. அவரின் மனம் சுருங்கவில்லை. கடன் பெற்றும் சொத்துக்களை அடமானம் வைத்தும் தொண்டு செய்து வந்தார். தில்லையிலிருந்து அந்தணர் வடிவில் புறப்பட்ட பெருமான் மாரி காலத்து இரவில் மாறன் வீடு வந்து சேர்ந்தார். அங்கு மாறனும் அவரது துணைவியாரும் உணவு உண்ணாமல் படுத்திருந்தார்கள். மழையில் நனைந்தபடியே வந்த அடியாரை வரவேற்று ஈரமேனியை போக்க உதவினார். மாறன் நெஞ்சிலே ஈரம் கசிந்தது. மனைவியிடம் அடியவரின் பசியை போக்க என்ன செய்யலாம் என ஆலோசித்தார். அவர் மனைவி கணவரிடம் இன்று நம் சிறு வயலில் விடுத்த செந்நெல்லை எடுத்து வந்தால் அதை கொண்டு அமுது படைக்கலாம் என்றார். நாயனார் வயல்வெளிக்கு சென்று அன்று விதைத்த முளை நெல் மழையினால் மிதப்பதை ஒன்று சேர்த்து கொண்டு வந்து மனைவியிடம் கொடுக்க அதை அவர் சமைக்க மழையினால் விறகு ஈரமாக இருப்பதை கணவருக்கு உணர்த்தினார். அவர் வீட்டின் விட்டத்தை எடுத்து ஒடித்து கொடுத்தார். வீட்டின் பின்புறம் உள்ள குழி நிரம்பாத குறும் பயிரான கீரையை கொணர்ந்தார் மழையில் நனைந்தவாறே. இவற்றையெல்லாம் வந்த அடியாரின் பசியை போக்க சுவை உணவாக மாற்றிய அம்மையார் தம் கணவரிடம் அடியவரை அமுது உண்ண அழைத்தார். அடியவர் மறைந்தார். அங்கு ஒரு சோதி தெரிய இருவரும் திகைத்து நின்றனர். அப்பொழுது நீயும் நின் துணைவியும் எம் பெரும் பதத்தை எய்தி குபேரன் உம் ஏவல் வழி செயல்பட ஆணை பிறப்பித்தோம் என அருள் செய்தார் இறைவன். எந்த நிலையிலும் தன் பெரும் செல்வம் அழிந்து ஏழையாக மாறிய போதும் அடியார்களுக்கு தொண்டு செய்வதை இளையான்குடி மாறநாயனார் விடவே இல்லை. இறைவன் மீது அவர் வைத்த பக்தி இதனை உணர்த்துகிறது. நாயன்மார்களுக்கு சிவாலயங்களில் சுற்று பிரகாரத்திற்குள் கற்சிலைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அத்துடன் அறுபத்து மூவரின் உலோக சிலைகளும் ஊர்வலத்தின் போது எடுத்து செல்லப்படுகின்றன. இந்த ஊர்வலத்திற்கு அறுபத்து மூவர் திருவீதி உலா என்பது பெயர். நமக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் அதை கடவுள்கிட்ட சொல்லணும். நம்மளோட நிலைத்தன்மை மாறாமல் நம்ம நடந்துக்கணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.